ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி மூன்றாம் செவ்வாய்க்கிழமை அன்று மங்கள கௌரி விரத நாள். பெண்கள் இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், 16 வகையான செல்வங்களும் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மங்கள கௌரி விரதம் எப்படி இருக்கணும், என்ன தீபம் ஏற்றணும், என்ன பொருளை தானமாக கொடுக்கணும், இதை கொடுப்பதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஆடி மூன்றாம் செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை தரிசனத்தோடு நம்மளுக்கு வருகிறது. மிக மிக சிறப்பான இந்த நாளில் நாம கௌரி விரதம், இதை மங்கள கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் செவ்வாய்க்கிழமை பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகம். நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனத்தன்று நாம என்ன பொருளை வச்சு சந்திர தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா, ஆடி மூன்றாம் செவ்வாய்க்கிழமை இந்த கௌரி விரதம் நாம் எப்படி இருக்கணும், இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும், என்ன தீபம் ஏற்றணும்னு ஒன்றொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த வழிபாடு வந்து எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் நாம் இந்த வழிபாட்டை செய்யணும். என்னம்மா சொல்கிறீங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோமே, காலையில் அந்த நேரத்தில் எழுந்திருக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு நாள் சிரமம் பார்க்காம எந்திரிச்சு இந்த பூஜையை செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அம்பாள் கண்டிப்பாக தருவாள். அதனால் மிக மிக சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை நாளைய தினம் யாருமே தவற விட்டுறாதீர்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதற்கு ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரமே நம்ம அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்த நேரத்தில் எழுந்திருச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சரி, எப்படி செய்யணும்? 4 மணினா 4:30க்கு நீங்கள் எந்திரிக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வச்சு குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் கௌரி அம்மன் படம் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லாதவங்க எந்த அம்மன் படம் இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய விளக்காக எடுத்துக்கோங்க. 16 திரிகளை ஒன்றாக இணைத்து இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். ஏன் நாம 16 திரியும் ஒன்னா சேர்த்து ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 16 திரிகளை ஒன்றாக இணைத்து இந்த தீபத்தை நம்ம ஏற்றுகிறோம். அதனால அந்த தீபத்தையும் நீங்க ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால கவுண்டிங் எல்லாம் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க தாராளமா சொல்லலாம். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி அம்மையே போற்றி, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகிரி அம்மையே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு 5 நிமிஷம் நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சொல்லிட்டு கௌரி அம்பாள் கிட்ட மனதார உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ, என்ன வேணாலும் இருக்கலாம். வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், கடன் தீரணும், தொழில் அதிகரிக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வரம் உங்களுடைய தேவைகள் வேண்டுமோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் நாம நெய்வேத்தியமாக ஒன்று வைக்கணும். இதை தான் நம்ம நெய்வேத்தியமாகவே வைக்க போகிறோம். ஒரு தாம்பூலம் ரெடி பண்ணணும். முதல்ல ஒரு தாம்பூலத்தில் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை தாம்பாளத்தில் இதை வந்து நாம் தெய்வத்திற்கு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு படைச்சிட்டு இதை வந்து உங்கள் வயதில் இருந்து மூத்த சுமங்கலிகளுக்கு இதை வந்து தானமாக நீங்கள் கொடுக்கணும். அதனால் இதில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் வச்சுக்கோங்க. ஒரு தாம்பூலம் தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நல்லா வசதியாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு புடவை வச்சுக்கோங்க. இல்லைன்னா பிளவுஸ் பீட்டு ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு மஞ்சள், குங்குமம், வெல்லம், பச்சரிசி, வெத்தலை, பாக்கு, சுண்டல், அதற்கப்புறம் உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப பணம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து அம்பாளுக்கு முன்னாடி படைச்சி நான் உங்கள் வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டு இந்த தாம்பூலத்தை அப்படியே எடுத்துட்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய உங்க வயதில் மூத்த சுமங்கலிகளுக்கு இதை தானமாக கொடுங்கள். தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களின் ஆயுள் அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அது அனைத்தையும் அம்பாள் தருவாள். அதனாலதான் சொல்றேன், இது பெண்களுக்கான விரதம். எப்பவுமே நாம என்ன விரதம் இருப்போம்? கணவன் தீர்க்க ஆயுளோட இருக்கணும், நாம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு பிறருக்காகவே நாம விரதம் இருப்போம் இல்லைங்களா? இந்த கௌரி விரதம் அப்படிங்கிறது பெண்கள் நமக்காக இருக்கக்கூடிய விரதம். நம்மளுக்கு 16 வகையான செல்வங்களும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். 16 திரிகளை கொண்ட தீபத்தை ஏற்றி இந்த தாம்பூலத்தை ரெடி பண்ணி உங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் இதை ஒரு சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும். இவ்வளவுதான், ரொம்ப எளிமை. அதனால இதை கொஞ்சம் சிரமம் பார்க்காம நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்வது மிக மிக சிறப்பானது. உங்க வீட்டுல அனைத்து வகையான சுபகாரியங்களும் நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நிறைய தடவை அந்த சுபகாரியங்கள் தட்டி தட்டி போகும். ஒரு நான் வந்து எனக்கு வளகாப்பு செய்யணும், எனக்கு ஒரு குழந்தை வர வேணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த விரதத்தை இருந்து இந்த வழிபாட்டை தாராளமாக நீங்கள் செய்யலாம். சரிங்க, காலையில் இந்த வழிபாட்டை முடிச்சிட்டோம். அதற்கப்புறம் நீங்கள் விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமாக நீங்கள் உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம்.
இப்படி விரதம் இருந்து கௌரி அம்பாளை யார் மனதார பிரார்த்தனை பண்றாங்களோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அம்பாள் கொடுத்துருவார். எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. செல்வம், ஆடை ஆபரணங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா நம்ம உழைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதுல ஒரு பங்கு இந்த மாதிரி வழிபாடுகள் செய்வது. நாம செய்யக்கூடிய ஒரு செயலை, இப்போ ஒரு வேலை செய்கிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதில் நிறைய வருமானம் வரணும், அதற்கு நம்ம கடின உழைப்பும் தேவை. அதை விட சாமியினுடைய அருளும் நம்மளுக்கு தேவை. அந்த அருள் இருந்தாதான் அந்த வேலையை வெற்றிகரமாக நம்மளால செய்து முடிக்க முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனையும் நடத்தி கொடுப்பவள் கௌரி அம்பாள். அதனாலதான் 16 செல்வங்களும் தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த விரதத்தை நீங்க காலையிலிருந்து மாலை வரைக்கும் இருக்கணும். விரதம் இருந்த உடனேவோ எல்லாரும் கட்டாயம் இருந்தே ஆகணுமா அப்படின்னா விரதம் அவரவர்களின் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிறாமா, என்னால சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா பால், பழம், உப்பில்லாத உணவுகளை எடுத்துக்கொண்டு நீங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். குழந்தை வரம் வேணும் அப்படின்னாலும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், என்ன வேணுமோ இந்த விரதத்தை இருந்து அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நன்மைகள்லாம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்யுங்கள். இதெல்லாம் மூட நம்பிக்கை, அதெல்லாம் பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிட்டு உங்க லைஃப்பை பார்த்துட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.